விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிங்க ஐயா.
நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. யார் வேட்பாளர்?
எங்கள் ஐயா, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கைகாட்டி களமிறக்கிய களப்போராளி வெற்றி வேட்பாளர் மு களஞ்சியம் ஐயா அவர்கள்.
சீமான் சரியான வேட்பாளரை தான் அறிவிச்சிருக்காரு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக எங்கள் அண்ணன் ஒரு ஒரு தேர்வு செய்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி ஆயிரம் விடயங்கள் இருக்கும். அதனால் பல தேர்வுகள் பண்ணி எங்கள் அண்ணன் ஒரு வேட்பாளர் இறக்குவார். கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எந்த வேட்பாளர்னாலும் நாங்கள் வெற்றி அடை செய்வோம். அதான் நாம் தமிழரோட இது.
அவர் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு நம்புறீங்களா?
கண்டிப்பாக ஐயா, எல்லா போராட்டங்களும் அண்ணனோட கலந்துருக்கிறவர் எங்கள் ஐயா மு களஞ்சியம் ஐயா. எல்லா போராட்டங்களும் நீங்கள் எந்த போராட்டம் எடுத்துக்கினாலும் அண்ணன் கூடயே இருப்பார். அதனால் கண்டிப்பாக நல்ல வேட்பாளர் தான். நீங்கள் எந்த இதில் எடுத்தாலும் எங்கள் ஐயா தான் முன்னே இருப்பார் அண்ணன் கூட.
வேட்பாளர் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு ஆனாரா இருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா?
இத்தனை ஆண்டு காலமாக இவங்கெல்லாம் இருந்தாங்களே, எப்படி இருந்தாங்க ஐயா? கண்டிப்பாக கிடையாது. இந்த திமுக அதிமுக இவர்கள்லாம் பணத்தை வச்சுமே ஆட்சி செஞ்சாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் எங்கள் எங்களை வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பலத்தின் வெற்றி என்ன காட்டுக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் அண்ணன் களஞ்சியம் ஐயா இறக்கிறாரு. கண்டிப்பாக அவர் அவரோட கண்டிப்பாக வெற்றி தான் அவர்.
வெற்றி தான்
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ திமுக அதிமுக பொருளாதாரத்தில் அதிகமாக இருக்காங்க, உங்களால் அவங்கள்ட்ட நேர்கொள்ள முடியுதா?
பணம் எல்லாம் எங்களுக்கு விஷயம் ஐயா இல்லைங்க ஐயா. எங்கள் இனம் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால் நாங்கள் உயிரை கொடுத்தாச்சும் போடுவோம், போராடுவோம். பணத்தாக வாங்க மட்டும் போராடுறது கிடையாது.
இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க எதிர்கட்சிகள்.
எல்லா கட்சியுமே எதிர்கட்சியில் எல்லா கட்சியுமே எங்களுக்கு அழுத்தம் தான் ஐயா கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எதையும் எதிர்கொள்ளணும். ஏன்னா கட்சியை ஆரம்பித்து இத்தனை ஆண்டு காலமாக பணத்திற்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்படாத தன் இன மக்களுக்காக போராடணும் என்று களத்தில் நிற்கிறார் பாரு. பிழைப்புவாதம் செஞ்சிருக்கலாம், அவர் எத்தனையோ கட்சி கூட பிழைப்புவாதம் செஞ்சிருக்கலாம், இல்லைன்னா கைக்கூலியாக போயிருக்கலாம். இதனால எத்தனையோ பதவி உலகத்தில் முதல் பணக்காரனா எங்கள் அண்ணன் ஆயிருக்கலாம். அதெல்லாம் செய்ய மாட்டார். தம்பிகளை அடமான வைக்காத உன்னதமான தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான்.
கட்டாயம் வென்றுவீங்களா?
கை கட்டாயம் வெற்றி ஐயா. நாற்பது தொகுதியில் நாங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் நிறுத்தின வேட்பாளர் மட்டும்தான் என் வெற்றி. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நன்றி ஆனால் நீங்கள் எந்த நாடாளுமன்ற தொகுதிண்ணே?
நன்றி. நாம் தமிழ்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. நாங்கள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி எங்களுடைய வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் மு களஞ்சியம் அவர்கள்.
ஆனால் சீமான் அவர்கள் சரியான வேட்பாளரை அறிவிச்சிருக்காரு நீங்கள் நம்புறீங்களா?
ஆ, உறுதியாக நம்புகிறேன் நாங்கள்.
காரணம்
காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து நிறைய எங்கள் அண்ணனுக்கு வந்து தகவல் ஒன்று போயிருக்குன்னு சொன்னாங்க. இந்த தொகுதியில் ஒரு வலிமையான வேட்பாளரை நிறுத்தணும்னா உறுதியாக வென்றுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வலிமையான வேட்பாளரை அண்ணா சீமான் அவர்கள் வந்து நிறுத்தியிருக்காங்க.
அவர் சரியான வேட்பாளர் தான் நிப்பாட்டிருக்காங்க.
கண்டிப்பாக உறுதியாக.
எதிர் எதிர்கட்சியாக யார் நிற்கிறா?
இங்கே எதிர்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா வந்து இருக்காங்க. பாமக சார்பாக ஒரு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிமுகவில் இருந்து ஒருத்தவங்க நிற்கிறாங்க.
இப்போ இவங்ககிட்ட உங்களால் தாக்கு பிடிச்சி பிரச்சாரம் பண்ண முடியும்?
எங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா எங்களுடைய கோட்பாடு எல்லாருமே வேறு வேறு. எங்கிட்ட இன்றைக்கி நடந்த பேரணி நீங்கள் பார்த்துருக்கலாம். மிக வலிமையாக உறவுகள் பார்த்தீங்கன்னா யாரும் எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல் மிக அவங்களுடைய கை காசை போட்டுக்கிட்டு தான் இன்றைக்கி வந்து எல்லா பரப்புரையிலையும் எல்லாத்தையும் கலந்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எதுவுமே எங்களுக்கு தடையாக இருக்க போகிறதே இல்லை.
அப்போ சீமான் அறிவிச்ச வேட்பாளர் சரிதான்,
மிகச்சரியானவர்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி.
ஆனா வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? வேட்பாளர் யாருன்னு?
நாம் தமிழர் கட்சி வந்து இயக்குனர் மு களஞ்சியம் அப்படின்னு அண்ணனை நிப்பாட்டியிருக்கிறாங்க.
ஆனா சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் நிப்பாட்டிக்காரு நீங்க நம்புறீங்களா?
நூறு சதவீதம் சரியான வேட்பாளர் தான்.
காரணம்?
ஏன் அதில் தான் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இங்கே நட்சத்திர வேட்பாளர் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணன் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் தான். இங்கே தொடர்ச்சியாக சென்ற ஆண்டு சென்ற ஐந்து ஆண்டுகளோ இல்லை அதுக்கு முன்னாடி ஐந்து ஆண்டுகளோ இங்கே சரியாக சரிவர எந்த வேலைகளுமே நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யலை அப்படிங்கிறது நிதர்சனமான எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மையானது நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் உறுதியாக சரியான வேட்பாளர் அப்படிங்கிறது தான்.
ஆனா இந்த மண்ணுக்கு மக்களுக்குமானவராக இருக்கிறாரா?
நூறு சதவீதம் மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை தான் அண்ணன் மகத்துவத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. அது இப்போ நம்ம வார்த்தைக்காக சொல்கிறதும் இல்லாமல் இப்போ செயல்களையும் செயல்படுறதுக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அமையும்னு நாங்கள் நம்புகிறோம்.
பொருளாதாரத்தில் எதிர்கட்சிகள் வலுவா இருந்தாலும் அவங்க கிட்ட உங்களால போட்டி போட முடியுதா?
பொருளாதாரத்தில் அவங்க வலுவாக இருந்தாலும் பலத்தில் எங்களை விட குறைவு தான். ஆள் பலமும் சரி உடல் பலமும் சரி அது எங்ககிட்ட அதிகமாகவே இருக்குது. பொருளாதாரம் மட்டுமே களப்பணி என்றைக்குமே தீர்மானிச்சிடாது.
அப்ப சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
நூறு சதவீதம் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
இது வந்து விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி.
சீமான் வேட்பாளர் அறிவிச்சிட்டார் இல்ல, யார் வேட்பாளர்?
நமது வந்து இயக்குனர் களஞ்சியம் அண்ணன் வந்து நம்மளுக்கு வேட்பாளராக வந்திருக்காரு. நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு நட்சத்திர வேட்பாளராக நம்ம பகுதியில் அண்ணன் களஞ்சியம் அவர்கள் இருக்கார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதியிலே வந்து வேட்பாளர் வந்து தேர்வு செஞ்சு அதை தலைமைக்கு அனுப்பியிருந்தாலும் அண்ணன் வந்து தேர்வு பண்ணி ஆகச்சிறந்த ஒரு களப்போராளிகளை வந்து நம்மளுக்கு வந்து கையளிச்சிருக்காரு. அதில் வந்து அண்ணன் களஞ்சியம் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு உடன்பட்டு ஒத்துழைப்பு கொடுத்து முழு ஒத்துழைப்போடு அவர் களத்தில் நிற்கிறார். எந்த ஒரு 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 மனக்கசப்பு உண்டாகிற அளவுக்கு எதுவுமே இல்லை. வீரியமான அளவில் நம்ம செயல்பட்டுருக்கோம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு முதற்கட்டமாக ஒரு கலந்தாய்வு போட்டோம். அந்த கலந்தாய்வில் கூடினது வெறும் வந்து அறுபது பேர் எழுபது பேர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து வேட்புமனு தாக்கலுக்கு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பேர் நாங்கள் வந்து கலந்துருக்கிறோம். அப்படின்னா அது முழுக்க முழுக்க இந்த கட்சி நிர்வாகி, இந்த மாவட்ட நிர்வாகிகளோடு நம்ம வேட்பாளர் இணைந்து ஒரு ஒத்துழைப்போடு அந்த நமக்குள்ள அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இணக்கமான ஒரு பரஸ்பரத்தோடு நம்ம இணைஞ்சு வேலை செய்கிறது தான் இது காரணம்.
சீமான் சரியான வேட்பாளர் தான் நிப்பாட்டுறாரு நீங்க நம்புறீங்களா?
உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா சீமானண்ணன் வந்து நம்ம இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு சரியான அரசியலை செய்யும்போது அவர் சரியான வேட்பாளர் தர மாட்டாரா? அதை அதை உணர்ந்து கொண்டு தான் இத்தனை பேர் நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம்.
அப்ப சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருப்பாரு. இப்ப திமுக அதிமுக பண பலத்தோட பொருளாதார பலத்தோட இருக்காங்க, அவங்க கிட்ட உங்களால மோத முடியுதா?
உறுதியாக மோத முடியும். நாங்கள் ஏற்கனவே வந்து ஆறு தேர்தல் ஏழு தேர்தல் நாங்கள் மோதிட்டோம். நாங்கள் வந்து முதல் தேர்தல் மோதுற மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து மோத முடியுமா மோத முடியாதான்னு நாங்கள் சிந்திக்கலாம். ஏழு தேர்தல் மோதிட்டு நாங்கள் வந்து அஞ்சாவது இடத்துலேருந்து நான்காவது இடம்னு இப்போ மூன்றாவது இடம் வரைக்கும் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து கருத்து கணிப்பிலே நாங்கள் ரெண்டாவது இடம் வந்துடுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகாவுடைய சங்கத்தமிழனே அண்மையில் பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, இந்த தமிழக தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுகவுக்கும் நாம் தமிழருக்குமான போட்டி தான்றாரு. அப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், திமுகவுக்கும் நாம் தமிழருக்கான போட்டின்றீங்க. திமுக கூட பன்னெண்டு கட்சி கூட்டணியில் இருக்குது. அதில் ஒன்பது கட்சி தான் சீட்டு வாங்கியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒத்த சீட்டு கூட இல்லாமல் வந்து கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பன்னிரெண்டு கட்சி சேர்ந்த ஒரு திமுகவோட கூட்டணிக்கும் ஒத்த கட்சியான நாம் தமிழரும் ஒரு போட்டி அப்படின்னா இப்போ யார் இதில் பெரிய கட்சின்னு இருக்குதுல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து ஒரு பெரிய கட்சியாக ஒரு வந்து தனித்த ஒரு ஆற்றலாக நாங்கள் இருக்கும்போது திமுகன்னா அதிமுக நாங்கள் பிஜேபி கூட மோதிட்டு இருக்கிறோம், தேசிய கட்சிகளோட மோதிட்டு இருக்கிறோம். இவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு அல்லு சில்லே கிடையாது. நாங்கள் மட்டும் நாங்கள் ஏறி மிதிச்சிட்டு போயிட்டே இருப்போம்.
நாம் தமிழர் கட்சியில ஆனா சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் நிப்பாட்டுக்கான்னு நம்புறீங்களா?
இயக்குனர் மு களஞ்சியம் அவர் சரியான வேட்பாளர் தான் நிறுத்திருக்காரு. ஏன்னா அண்ணனோட தோளுக்கு துணையாக நண்பராகவும் இருந்திருக்காரு. அதனால் உண்மையான வேட்பாளர் அவர் தான் விழுப்புரம் மாவட்டம் சரியாக இருப்பார்.
ஆனா நீங்க உங்களால போராட முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த எதிர்கட்சிலாம் பணம் பலம் பொருளாதார பலத்துல இருக்காங்க, உங்களால போராடி வென்ற முடியுமா?
நாம் தமிழர் கட்சி விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கிளை கட்டமைப்பு வந்து உறுதியாக இருக்குது. எல்லா இதுவும் கிளை கட்டமைச்சிட்டாங்க. அதனால் வந்து விடுதலை புலிகள் மாறி நம்ம தம்பிகள் புலிகள் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்வாங்க. வெற்றி பெறுவோம் நம்புறேன்.
வெற்றி பெறுவோம் நம்புறீங்க?
உறுதியாக அண்ணன் வெற்றி பெறுவார்.
அக்கா, எந்த மாவட்டங்க நீங்க?
விழுப்புரம் மாவட்டம்ப்பா.
வேட்பாளர் யாருக்கா நாம் தமிழர் கட்சியில?
எங்கள் கட்சியில் மு களஞ்சியம் அவரை நிறுத்தியிருக்காரு. எங்கள் அண்ணன்
சீமான் சரியான வேட்பாளர் நிப்பாட்டுக்காரர் நம்புறீங்களா?
அவர் எடுக்கிற முடிவு எல்லாமே சரியான முடிவாக தான்ப்பா இருக்கும். அதனால தான் அவர் நிறுத்தியிருக்காரு.
சரியான வேட்பாளராக இருக்காரா?
சரியான வேட்பாளர் தான்ப்பா நிறுத்தியிருக்காரு.
வேட்பாளர் இந்த மண்ணுக்கு மக்களுக்கானவராக இருப்பாரா?
மண்ணுக்கு மக்களுக்கும் போராடி ஏற்கனவே போராடினவர் தான் இப்போ நம்ம தேடி கண்டுபிடிச்சி நிறுத்தியிருக்கிறோம். அதனால தான்
இப்ப திமுக அதிமுக எதிர்த்து உங்களால போராட முடியுதா? போராட முடியும்னு நம்புறீங்களா?
போராட்ட காலத்தில் நாங்கள் இறங்கி வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். போராட முடியுமான்னு கேட்குறீங்க. நாங்கள் இற கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் தான் வெல்லுவோம்.
வென்றுவீங்க,
ஏன்னா எங்ககிட்ட எல்லாருமே போ பணத்துக்கோ படைக்கோ போராடுறவங்க இல்லை, உரிமைக்காக போராடுற மக்கள் எங்கள் பின்னாடி இருக்கிறவங்க. இன்றைக்கி இத்தனை இளைஞர் இருக்கிறாங்கன்னா எங்கள் அண்ணனுக்காக மட்டும்தான் வந்து நிற்கிறாங்க, வேறு யாருக்கும் வரல. நம்ம இனத்தை மீட்டெடுக்கணும். அதே மாதிரி நம்ம வாழ் உரிமை, குழந்தைங்க வ வருங்காலத்தை தேடி போகணும். இயற்கைக்கு எல்லாத்துக்குமே ப பாடுபடுறதுக்கு நம்ம இளைஞர்கள் வந்திருக்காங்க. அதை தான் நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
அப்ப வென்றுவீங்க உறுதியா?
கண்டிப்பாக நாங்கள் தான் வெல்லுவோம்.
நன்றிக்கா.
நன்றி.
சூப்பர். அண்ணா வணக்கண்ணே. அண்ணா நீங்க எந்த நாடாளுமன்ற தொகுதிண்ணே?
நான் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தலைவர்,
எந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கீங்க நீங்க?
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி.
ஆனா உங்க உங்க தொகுதியில வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யாருண்ணே?
மு களஞ்சியத்தை அறிவிச்சிருக்கார் அண்ணன்.
ஆனா சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்கார்.
காரணம்?
ஒரு இங்கே விழுப்புரத்தில் வந்து எல்லாமே தோய்வடைஞ்ச நிலை தான் இருக்குது. இத்தனை வருஷமாக வேட்பாளர் தேர்ந்தெடுத்த மக்கள், அந்த மக்களுக்காக இந்த தேர்ந்தெடுத்தவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போ தேர்ந்தெடுத்த ஒரு டைரக்டரு, அதுவும் ஆர்மியில் வேலை செஞ்சவர், அப்படிப்பட்ட ஒரு நல்லவரை வந்து எங்கள் அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்காரு. அவர் வந்தாக்கா இந்த விழுப்புரம் தொகுதியில் நல்லபடியாக அவர் வேலை செய்வார். இன்னும் நல்ல மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், ஒரு டைரக்டரும் கூட. அதனால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு
வெற்றி பெற வாய்ப்பு. சீமான் அப்ப சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு.
கண்டிப்பாக.
அண்ணா, நீங்க எந்த நாடாளுமன்ற தொகுதியில வரீங்க?
விழுப்புரம் நாடாளுமன்ற நாடாளுமன்ற தொகுதி கோலியனூர் ஒன்றியம்.
வேட்பாளர் யாருண்ணா?
நம்ம அண்ணன் மு களஞ்சியம் தான் இயக்குனர்.
சீமான் அவர்கள் சரியா வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு நம்புறீங்களா?
கரெக்டான வேட்பாளர் தான் நம்ம தொகுதிக்கு அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் படைப்பாளின்றது மட்டுமல்ல, அவர் வந்து இராணுவத்தில் கப்பல் துறையிலையும் பணியாற்றிருக்காரு. அவர் நம்ம இயக்குனராக இருந்து படைக்க படைப்பாளியாக இருந்து நம்ம பண்ணுறதை விட இங்கே மக்களுக்கு நம்ம சேவை செய்யணுன்றதுக்காக தான் அண்ணன் செலக்ட் பண்ணி இங்கே அமைச்சிருக்காரு. சரியான வேட்பாளர், கரெக்டான வேட்பாளர்.
சரியான வேட்பாளர். உங்களால எதிர்கொள்ள முடியுதா திமுக அதிமுகவை இந்த தொகுதியில?
எங்களால் எதிர்கொள்ள முடியுதான்ற கேள்வியை விட எங்களை அவங்க எதிர்கொள்ள முடியுமான்றது தான் கேள்வியே. இதை தான் இப்போ வந்து நம்ம முன்னிறுத்தி போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நாங்கள் வலுவான மக்களோட கூட்டணி வச்சு போயிட்டுருக்கோம். இது கரெக்டாக போயிட்டுருக்கு.
அண்ணா, அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு.
சரியான வேட்பாளர் எல்லா தொகுதியிலுமே அண்ணன் கரெக்டான வேட்பாளர் தான் தேர்ந்தெடுத்து இங்கே களமிறக்கியிருக்காரு.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு?
வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு கண்டிப்பாக பிரகாசமாக தான் இருக்குது.
கண்டிப்பா பிரகாசமா இருக்கா?
கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குது.